வணக்கம். Batticaloa கல்முனை பிரதான வீதியின் குருக்கள் மடத்தில் சனிக்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்துச் சம்பவத்தில் ஸ்தலத்திலேயே ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மற்றும் ஒருவர் பலத்த காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்தனர். மேற்படி சம்பவத்தில் உயிரிழந்தவர் kaluthavalai யைச் சேர்ந்த 18 வயதுடைய திவாகரன் ஹபியாசன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவ்விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கிரான்குளம் பகுதியிலிருந்து இரு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் kaluthavalai யை நோக்கி சென்றுள்ளனர். மிகவும் வேகமாக சென்ற மோட்டார் சைக்கிள் Batticaloa கல்முனை பிரதான வீதியில் வைத்து வீதியின் எதிரே இருந்த மின்கம்பத்தில் மோதியதனால் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனால் ஸ்தலத்திலேயே ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றையவர் பலத்த பாதிப்புக்குள்ளாகியுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் களுவாஞ்சிக்குடி பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் படுகாயமடைந்தவர் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக Batticaloa போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஸ்தலத்திற்கு விரைந்த களுவாஞ்சிக்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.